அட அந்த ரிப்போர்ட் செகண்ட்ஸ் செகண்ட்ஸ் வந்துருக்கு. அதுல இருந்து இப்படி அளவுக்கு ஓட்டுக்காக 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 அது இப்போ கூட்டத்துக்குள் நடந்ததுன்னா இப்போ விஜய் விஜய்க்கே பயமா இருக்குமில்ல திருப்பி வந்தால் ஏதாவது பண்ணிருவாங்க ஏதாவது கூட்டம் நம்மளை மீறி அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு பயந்துட்டு உடனே வர முடியாது அதாவது இதை யூஸ் பண்ணிட்டு இவங்க பண்ணிக்கிறாங்களா ரொம்ப கொளுமடா டேய் இந்த மாதிரி எல்லாம் நாற்பது பேர் முப்பத்தொன்போது பேர் இல்ல குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க நாற்பத்தி ஓரு பேருன்னா ஆஹ் நாற்பத்தி ஏழு பேரு ஏழு குழந்தைங்க உங்க ஹாஸ்பிட்டல்ல எத்தனை பேர் ஆறு பேரா அவங்களா நல்லா பண்ணிட்டு உள்ள தள்ளி மிதிச்சிருக்காங்க கழுத்து மேல மிதிச்சிருக்காங்க வயிற்று மேல பாண்டியன் ஆம்புலன்ஸ் தான் உள்ள வந்தது அதனாலதான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க

வண்டியில கத்தி கொடி விட்டு இருக்காங்க ஆமா வண்டியில கத்தி கொடி ஓட்டிட்டு வண்டி எடுக்க அப்படியே வண்டி போனீங்கன்னு எடுத்து போயிட்டு அவசரம் சாப்பிட்றது போயிட்டான் அங்க போனா